அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2015 ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள 0091 94433 99023 0091 94433 99023 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் இன்று பார்க்க இருப்பது உண்மை ஜீவசமாதி எது? இன்னைக்கு மிகவும் முக்கியமாக சித்தர்களின் ஆன்மீக வழித்தேடலில் உள்ள அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், முதல்ல உண்மையான ஜீவசமாதி எது? எங்கு பார்த்தாலும் கோயில் உள்ளது. இன்றைய சூழ்நிலையில் எங்கு பார்த்தாலும் ஜீவசமாதி ஜீவசமாதி என்கின்ற பீடங்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இதில் உண்மையான ஜீவசமாதி எது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த உண்மையான ஜீவசமாதியில போய் நீங்க வழிபாடு பண்ணும்போது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஜீவசமாதிங்கிற போர்டு எழுதி போட்டிருக்காங்கல்ல வெறுமனே, அந்த இடத்தில் நீங்கள் போய் வழிபாடு செய்தால் பலன் கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். உண்மையில் சித்தர்கள் ஜீவசமாதி என்று எதை சொல்கின்றார்கள்? இந்த வார்த்தையை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க. ஜீவசமாதி, ஜீவன் பிளஸ் சமாதி தான் ஜீவசமாதி. ஜீவன்னா என்ன?
ஜீவன் என்பது உயிர், எல்லாருக்கும் தெரியும். சமாதினா என்ன ஐயா? இறந்தவர்களை வைப்பதும் போய் அடக்கம் பண்றதுக்கும் அந்த இடத்துக்கு பேர் சமாதி செய்தல்னு தான் பேர். அந்த சமாதி என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஜீவ சமாதியாக ஆகும் பொழுது, இறந்தவர்களை வைக்கும் பொழுது வெறுமனே சமாதி, ஜீவ சமாதி ஆகும் பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுங்க. இப்பொழுது சமாதிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? சமம் பிளஸ் ஆதி அப்படின்னு தான் அர்த்தம். ஆதி என்று சொல்லக்கூடிய பரம்பொருளுடன் சமமாக அந்த நிலைக்கு யார் ஒருவர் உயர்ந்து இருக்கின்றார்களோ, அந்த நிலையில் யார் இரண்டர அந்த பரம்பொருளுடன் இறைவனுடன் கலந்து இருக்கின்றார்களோ அந்த நிலை வந்தவங்களுக்கு பேரு, அவங்க இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேரு சமாதி அப்படின்னு பேரு. அது எப்படி நடக்குது? ஸ்தூலத்தில் இந்த தேகம் இருக்கு இல்லைங்களா, இந்த தேகத்தை கற்ப சாதனையின் மூலம் ஏதோ ஒரு உபாயத்தின் மூலமாக கற்பம் செய்து கொண்டு இந்த தேகம் அழியாத வண்ணம் காத்து கொண்டு அதன் பின்பு இந்த உடலிலேயே இந்த உயிரினை, இப்போ உடல்ல உயிர் இருக்கு, இந்த உயிரினையே நாம் இந்த உடலிலேயே நிரந்தரமாக இருக்க வைப்பதற்கு பேர் ஜீவ சமாதின்னு பேர். ஜீவன் இந்த தேகத்தில் இருக்கும், அப்பதான் இந்த உடல் அழியாது. அப்பொழுது ஜீவ சமாதி என்பது ஜீவன் ஆதிக்கு சமமாக இருக்கின்ற நிலை உருவான பின்பு யார் ஒருவர் தன்னுடைய அடக்கத்தினை சொல்லுகின்றார்களோ, சொல்லிட்டு போய் உட்காரணும். யார் ஒருவர் சொல்லிட்டு போய் அந்த நிலையில போய் உட்கார்ந்துடுறாங்களோ அவங்கள அடக்கம், அதுக்குன்னு ஒரு சில முறைகள்லாம் இருக்கு. அந்த முறைகள்ல அவங்கள அடக்கம் வைத்திடுவாங்க. அவங்க யுகங்கோடி காலம் எந்த இடத்துல நீங்க வைத்தீங்களோ அந்த இடத்திலேயே இருப்பாங்க. அந்த இடத்தில் அவர்கள் ஆதிக்கு சமமாக பரம்பொருள் இறைவனுக்கு சமமாக இரண்டர கலக்கும் நிலையில் உள்ளதால் அங்கு நீங்கள் போய் வேண்டினீர்களானால் இறைவனின் அருள் அக்கணமே உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ஜீவசமாதி. அந்த சித்த புருஷர் உங்களுக்கு அருள் புரிகிறாரோ இல்லையோ, அவர் அங்கு இறைவனுடன் இரண்டர கலந்து விட்டார். அப்பொழுது அங்கு இறை சக்திகள் குவிந்து கொண்டிருக்கின்றது, அதிகமாக இறை சக்திகள் குவிந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடத்துல போய் நீங்க ப்ரே பண்றீங்க, ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அது நடக்கும். இதற்கு பெயர் தான் உண்மையான ஜீவசமாதி. ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, பல இடத்துலையும் ஜீவசமாதி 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 என்னன்னு போய் பார்த்தா தான் தெரியுது. ஒரு சித்தர் அடக்கமான இடத்துல பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற பூசாரி இறந்து போயிடுறாரு. அவர் சாதாரணமாக செத்து போயிட்டார். அவருக்கு எந்த ஒரு ஞானமும் இரண்டரை இறைவனிடம் அவர் கலக்கவும் இல்லை. ஆனால் அவர்களை பக்கத்தில் அவர் அடக்கம் பண்ணி வச்சுட்டு இது இவருக்கு தொண்டு பண்ணியிருக்காரு, இவரும் வந்து மகான்தான், இதுவும் ஒரு ஜீவசமாதின்னு போய் சொல்லிடுறாங்க. சாதாரணமாக கோயிலில் பூஜை பண்ணுற பூசாரி, அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, இன்னும் ஒரு சில சித்திகளை அடைந்த சாமியார்கள்லாம் சாதாரணமாக இறந்துடுவாங்க. எல்லாருக்கும் அந்த பதம் கிடையாது. கோடான கோடிக்கு ஒருவருக்கு தான் ஜீவசமாதி பீடம்லாம். மற்றபடியெல்லாம் எல்லாருக்கெல்லாம் ஜீவசமாதியெல்லாம் கிடையாது. அவர் ஆன்மீக தொன்றாற்றி இருக்கலாம், சன்னியாசம் வாங்கிட்டு போயிருக்கலாம், அவர் எத்தனை தீட்சை வேணாலும் பெற்றிருக்கலாம், பயங்கரமாக தவம்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் யார் ஒருவர் அந்த ஆதியில் இரண்டரை கலக்கின்றார்களோ, சமமாக இரண்டரை கலக்கின்ற நிலை வந்த பின்பு அவர்கள் சொல்லிட்டு அடக்கமாயிருக்காங்களோ அதுக்கு பேர் தான் ஜீவசமாதி. இந்த மாதிரி இருக்கிறவங்க, நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன அந்த சாமியாருங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, ஒரு சில சித்திகளை அடைந்து நாளைக்கு நடக்கிறதெல்லாம் சொல்றவங்கலாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் சாதாரணமாக இறந்து விடுகின்றார்கள். இவர்களை கொண்டு போய் வச்சுட்டு இது ஜீவசமாதி, இது ஜீவசமாதிங்கிறாங்க. எங்களுக்கே சுய அனுபவம் உள்ளது. நாங்கள் ஜீவசமாதி பீடங்களை அதிகமாக தரிசனம் செய்து வழிபட வேண்டும் என்று ஆரம்ப காலத்தில் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய பல இடத்திற்கு அலைந்து தெரிந்திருக்கின்றோம். ஒரு சில இடத்திற்கு நம்ம போகும்பொழுது நம்முடைய உடல் சக்திகள் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக டெவலப் ஆகும். ஆனால் ஒரு சில ஜீவசமாதி பீடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு நாங்கள் செல்லும் பொழுது எங்களுடைய சக்திகளை நாங்கள் இழக்க கண்டோம். ஐயா, இது எங்களுடைய உண்மை அனுபவம், நீங்க உணர்ந்து பாருங்க. அப்பொழுது ஏன் ஒரு சித்த புருஷரின் ஜீவசமாதியில் நம்மளுக்கு சக்தி இழக்கப்பட்டது என்பதை மீண்டும் மீண்டும் உட்கார்ந்து நான் எங்களுக்குள்ளாரே இந்த கேள்விகளை கேட்டு பின்பு குரு மகான்களிடம் கேட்கும் பொழுதுதான் இந்த உண்மை வெளிப்பட்டது. இது எல்லா காலத்திலையும் இது நடைமுறையில் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால சாதாரண சமாதிக்கெல்லாம் போறத அறிந்து உணர்ந்து நிறுத்தி கொள்ளுங்கள். உண்மையான சித்தர்களின் ஜீவ சமாதி என்பது ரொம்ப கொஞ்சம் இடத்துல தான் இருக்கு. ஏன்னா கோடான கோடிக்கு தான் ஒரு நபர் வந்திருக்காங்க. அந்த உண்மை இரண்டர கலப்பு என்பது அவர்களுக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. உதாரணத்திற்கு ஓரிரு நபர்களை சொல்லுகின்றோம். சித்தர்கள் மார்க்கம் மட்டுமல்ல, ஏனைய மார்க்கத்தில் வந்த பெரியோர்களும் அந்த நிலையை அடைந்திருக்கின்றார்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நபர் ராகவேந்திரர்.
ராகவேந்திர சுவாமி பார்த்தீங்கன்னா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, நான் அந்த மாதிரி உட்கார்றேன் சமாதி ஆகிறேன் அப்படின்னு. அது மாதிரி சொல்லிட்டு அதுதான் இரண்டர இறைவனிடம் கலத்தல். திருவாரூர் என்ற ஊருக்கு அருகாமையில் மடப்புரம் தட்சணாமூர்த்தி சுவாமிகள் சமாதி என்று உள்ளது. அது மிகப்பெரிய ஜீவ சமாதி. அங்கு இன்றைய அளவும் இந்த குரு பூஜை அன்னைக்கு அவர்களை வைத்து அந்த கீழே அவங்க எந்த இடத்துல அந்த ஐயா வந்து சமாதி வச்சிருக்காங்களோ அங்கே அவங்களோட சிஷ்யர்கள் வந்து போகிறதாகவும், அங்கே அவங்க உடம்பு இன்னும் அப்படியே இருக்கு, அவங்க உடம்பு மேலே இருக்கக்கூடிய விபூதியை வந்து எடுத்துட்டு வந்து பிரசாதமாக இரவு கொடுப்பதாகவும் இன்னைக்கும் ஒரு வழக்கம் இருக்கு. இது மாதிரி உண்மை சமாதிகளை நீங்கள் கண்டுபிடித்து உண்மையான ஜீவ சமாதிகளில் அடக்கமாயிருக்கும் இறைவனுடன் இரண்டர கலந்திருக்கும் அந்த இடத்திற்கு சென்று, அந்த உண்மை ஜீவ சமாதிக்கு சென்று எல்லா வளங்களையும் நீங்கள் வேண்டுதல் மூலியமாக பெறலாம்.